நல்லா குளு குளுன்னு ஏசில இருந்துட்டு எங்களை வந்து மொட்டை வெயில வண்டியை நிப்பாட்டி ஹீட்டு.
ஏன்டி அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்டி. அங்கே ஒன்றும் ஏசிலாம் போடலடி, ஃபேனு தான் ஓடுது.
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
இப்போ பாரு, இப்போ இன்னும் கொஞ்சம்னா மூட தாண்டி செய்யும்.
நீங்க அடகு வச்சுட்டு நீங்க வெட்டி கட்ட எங்களையும் போட்டு எடுக்கிறீங்க. நான் ஊருக்கு வரவே மா
உங்களை வீடு கட்டி, உங்களுக்கு வீடு கட்டி உங்களுக்கு சொகுசா வைக்கணும்ல.
ஆ அதுக்கு
ஆ என்ன அதுக்கு
சரி ஓகே. என்ன போன வேலை முடிஞ்சா கொடுங்க, சர்ப்ரைஸ் கொடுங்க வேமா.
இந்த சர்ப்ரைஸ்.
பாத்தீங்களா எவ்வளவு வாங்கிட்டு வந்திருக்கேன்?
என்ன பத்தியா எவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்கேன் நான்? எவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்க? எவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்க?
அதெல்லாம் பொழைக்கணுங்க, வாயில பழதான் பொழைச்சிக்கிறோமாமா, தெரிஞ்சுக்கோங்க. Hi Ammu Arasan families,
Hi Ammu Arasan family, எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க?
சஞ்சனா ஸ்கூல்ல கட் அடிச்சுட்டு உட்கார்ந்து இருக்கா, கரெக்டா?
இவங்க தான் ஊருக்கு வாங்க, ஊருக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க.
ஆமா, கூட்டு வந்தாச்சு. இங்க வந்து ஒரு திடீர்னு கிளம்பிட்டோம். எப்ப கிளம்பணும் பாத்தீங்கன்னா சண்டே நைட்டே கிளம்பிட்டோம். ஒரு திடீர்னு ஒரு அர்ஜென்ட் இருக்கு. ஏன்னா சனி ஞாயிறு வந்து எனக்கு உடம்பு சரியில்லை, திடீர்னு சளி பிடிச்சிட்டு காய்ச்சல் ஆயிடுச்சு. ஊருக்கு வந்து அப்புக்கு உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு. அப்பு படுத்திருக்கான், அப்புக்கு வந்து உடம்பு சரியில்லை, அப்பும் படுத்திருக்கான்.
பாருங்க எப்படி படுத்துட்டு இருக்காங்க.
அது இங்க வந்து பேங்க்ல வந்து ஒரு நகை ஒன்று அடகு வச்சிருந்தோம். அது வந்து வச்சு ஒன் இயர் ஆச்சு. நாங்கள் டேட்டை பார்க்காம விட்டுட்டோம். அந்த அந்த டேட்டு நெருங்கிருச்சு. அதனால சரி வட்டி கட்டிட்டு அதை திரும்ப ரிட்டர்ன் பண்ணிட்டு திரும்ப வைப்பாங்க. அதுக்காக பேங்குக்கு வந்திருக்கிறாரு. பேங்குக்கு அவர் வந்துட்டு போயிருக்கிறாரு பேங்குக்கு. சரி அவர் இல்ல, நம்ம மட்டும் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா பிள்ளைங்கன்னா குறும்பு பண்ணிக்கிட்டு இருந்துச்சுங்க. அப்போதான் நானே எனக்கு வீடியோ எடுக்கிற ஞாபகமே இல்லை. அவன் தான் Ammu Arasan ஃபேமிலி Ammu Arasan ஃபேமிலின்னு சவுண்ட் விட்டுட்டே இருந்தான் பார்த்துக்கோங்க. இனி என்னாலே ஃபர்ஸ்ட் Ammu Arasan ஃபேமிலி சொன்னேன். ஆ பேச மாட்டியா? கையில அப்புக்கு ஏதோ இன்ஃபெக்ஷன் மாதிரி ஆயிடுச்சு. அது என்னன்னே தெரியல. ஆஹ் பெரியவங்கன்னா எங்க அம்மாலாம் சொல்றாங்க ஏதோ அம்மாவா இருக்கும், அம்மா வெயில் காலத்துல அம்மா எதுவும் போட்டிருக்கோம், அதனாடி அம்மாவுக்கு பாப்பாங்களா அவங்கள்ட்ட போய் காட்டுங்கன்னு சொல்றாங்க. சரி நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போவோமா இல்லை அவங்கள்ட்ட பார்க்கலாமான்னு தெரியல. ஆனால் கையினா ரொம்ப வலிக்குது பார்த்துக்கோங்க குழந்தைக்கு. என்னன்னே தெரியல. எப்போ ஊருக்கு வந்தாலும் ஏதாவது ஒன்று இழுத்துக்கிட்டு வருவோம், இல்லைன்னா இழுத்துக்கிட்டு போவோம் பார்த்துக்கோங்க. அதான் நடந்துட்டு இருக்கு. இவங்க பேங்குக்கு போயிருக்காங்க. சரி வரட்டும், அவர் ஏதாவது நம்ம வந்து கேட்டு பார்க்கலாம். என்ன நகை வைக்க போனீங்களே, நகை என்ன நகை திருப்புனீங்களா அப்படின்னு கேட்கல. ஏதாவது டென்ஷன் ஆவா இருப்பாருங்க.
அம்மா
வட்டி கட்ட கூட ரொம்ப டைட்டாக தான் இருந்துச்சு. ஏன்னா அது நகை வச்சிருக்க அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒன் லேக்குக்கு மேலே. அதுக்கு இன்ட்ரெஸ்ட் எப்படி வந்து, ஏன்னா இந்த நாங்கள் வச்சிருக்கிறது கனரா பேங்கு, எப்படி இன்ட்ரெஸ்ட் இங்கே கம்மியாக தான் இருக்கும். மற்ற பேங்கை கம்பேர் பண்ணையில இங்கே கம்மியாக தான் இருந்துச்சு. லாஸ்ட் டைம் வந்து எட்டு எட்டுக்குள்ளே கட்டணும். இந்த டைம் எவ்வளோ வந்திருக்குன்னு தெரியல. நகையவே திருப்பிட்டீங்களான்னு கேட்போம். அவருடைய ரியாக்ஷனை பாருங்க, இந்த அளவுக்கு டென்ஷன் ஆகிறான்னு. கையை காட்டு, கையை காட்டு, உங்க கையை காட்டு. அப்போக்கு என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்களே, தெரியுதான்னு தெரியல. காட்டு. கையெல்லாம் ஒரு இன்ஃபெக்ஷன் மாதிரி இருக்கு. கையெல்லாம் நல்லா செவந்திருக்கு. ரெண்டு கையுமே அப்படிதான் இருக்கு பாருங்க, நல்லா செவந்திருக்கு. அந்த கை காட்டு இனியன். ரெண்டு கையுமே ஒரே மாதிரிதான். ரெண்டு கையுமே நல்லா செவந்திருக்கு.
ரொம்ப பிளட்டிஷ் ஆயிடுச்சு.
ஆஹ் உனக்கு என்ன உடம்பு சரியில்லையா? உடம்பு சரியில்லையா? ஹாய் சொல்லல, ஹாய் Ammu Arasan ஃபேமிலி சொல்லல. எங்க எக்ஸ்கியூஸ் கேட்டுன்னு ஓப்பன் பண்ண மாட்டீங்களா?
சரி ஆ ஏண்டி என் காரில் என்னடி எக்ஸ்கியூஸ் கேட்குறது?
சரி என்ன நகை திருப்பியாச்சா?
என்னது? ஏ பைத்தியம், நகையை திருப்பி வைக்க தான் போயிருக்கேன், திருப்பி கொண்டு வரதுக்கு போல.
எனக்கு சர்ப்ரைஸா திருப்பி கொண்டு வருவீங்களா நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
கொண்டு வரேன்னு சொல்லிட்டு இருக்கியா?
ம்
சர்ப்ரைஸ் பண்றதுக்கு இது ஒன்றும் சின்ன விஷயம் இல்லடி. ஒரு லட்சம் ரூபா நகையை திருப்பி உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணுவாங்களோ?
ஆ இல்ல, உங்களுக்கு ஒரு லட்சம் ஒன் டே சேலரி தானேங்க.
ஐயா இன்னும் இன்னும் நிறைய சொல்லு, நிறைய சொல்லு.
சரி, இது நல்லா குளு குளுன்னு ஏசில இருந்துட்டு எங்களை வந்து மொட்டை வெயில்ல வண்டியை நிப்பாட்டி ஹீட்டு.
ஏன்டி அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்டி. அங்கே ஒன்றும் ஏசிலாம் போடலடி, ஃபேனு தான் ஓடுது. அங்கேயே நான் வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருக்கேன். ஏன்டி நீ வேற சும்மா விடு.
சரி, வட்டி எவ்வளவு?
ஆ வட்டி எட்டாயிரத்தி அறநூ அறநூறுவா.
வட்டி ம் நானும் அவ்வளோதான் சொன்னேன், எட்டாயிரத்துக்குள்ள தான் வரும்னு நினைச்சேன்.
ம் நகையை திருப்பிட்டு வரணும்னு ஆசை எது ஆசையை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ?
நீங்க இல்ல ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுவீங்களா எனக்கு?
ஆ ஐயா ஆ
அப்புறம் என்ன, பிள்ளைங்களுக்கு வேற இன்னைக்கு ஆதார் கார்டு வேற எடுக்கணும். நேத்தும் போனோம், நேற்று வந்து டோக்கன் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டாங்க. அதை வந்து ஈஸி, இது என்னங்க இந்த கவர்மெண்ட் அந்த இதில் தான் எடுக்கணும். இசேவை மையத்துலலாம் எடுக்க மாட்டேங்கிட்டாங்க. ஒரு கேம்ப் மாதிரி போட்டிருப்பாங்க, அங்கே தான் போய் எடுக்கணும் பார்த்துக்கோங்க. தாலுகாக்கும் போக முடியாது, உள்ளுக்குள்ளே வந்து எடுத்துட்டு இருக்காங்க. நேற்று போனோம், கூட்டமாக இருக்கு, டோக்கன் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கும் போகிறோம், நைன் தேர்ட்டிக்கு தான் டோக்கன் சொன்னாங்க. பத்து மணிக்கு போனோம், டோக்கன் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டாங்க பார்த்துக்கோங்க. ஏன்னா அப்புக்கு இன்னும் ஆதார் கார்டு எடுக்கவே இல்லை. அப்பு பேரை வந்து ரேஷன் கார்டில் நாங்கள் இன்னும் சேர்க்கவே இல்லை. சஞ்சனாவுக்கு வந்து இவர் கைரேகை வச்சு ஆதார் கார்டு எடுத்தாங்க. அதுவும் அஞ்சு வயசுல எடுத்தாங்க. எட்டு வயசுக்கு மேலே பாப்பா கை அஞ்சு வயசுக்கு மேலே வந்து பாப்பா கைரேகை வச்சு எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வேற போகணும். இங்கே எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் ஆச்சு. இப்போதான் வராரு பார்த்துக்கோங்க. நல்லா குளு குளு ஏசியில் உட்காந்துட்டு.
இன்னும் பேர் அங்கே போல.
ஆ
இப்போதான் ஃபார்மே கொடுத்து இது பண்ணியிருக்கேன். கூட்டமாக இருக்கு,
ம் அப்புறம் எதுக்கு இது கையில கொண்டு வந்துட்டீங்க?
கூப்பிடுவாங்க. நீங்கள் கூப்பிட்டாங்களா வந்தேன் வண்டி. சரி ரொம்ப நேரம் வண்டிக்குள்ளே இருக்காங்களே, சரி போய் என்னன்னு பாட்டு வரேன்.
வெயில்ல நிக்குது. இல்ல இல்ல, அங்கதான் போய் உட்கார்ந்துருந்தோம். அந்த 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 பாட்டிக்கிட்ட போய், அந்த மெஸ்ஸுக்கிட்ட போய் உட்காந்துருந்தோம்.
ஆ ஆ ஆ
இவன் இருக்க மாட்டேங்கிட்டான், தூக்கம் வருதே, நீ காரு கூட்டிட்டு போ, ஏசி போடு ஏசி போடுன்னு கத்திட்டு கிடக்குறான்.
ஏசியும் இல்லை ஊசியும் இல்லை, சும்மா இருடா பேசாம.
பைத்தியக்காரன்.
நீ தான்டா பைத்தியக்காரன்.
அப்புக்கு அதை பார்த்தேன், யூடியூப்ல கொஞ்சம் சர்ச் பண்ணி பார்த்தேன்.
ஆ
அது வந்து இன்ஃபெக்ஷன் தாங்க, அது ஹீட்டுக்கு வராதான்னு சொல்றாங்க.
ம் ம்
அவனுக்கு எல்லா இடத்துலயுமே இருக்கு பாருங்க, கையில இருக்கு, கால்ல இருக்கு, வாயில மட்டும்தான் இல்ல.
ம்
லைட்டா கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க வருது.
ம்
ஹாஸ்பிட்டலுக்கே போயிருவோமா?
ம் ம்
அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு வேணாம்.
சும்மா ஆயில் மட்டும் மட்டும் கொடுப்பாங்க.
அம்மா வேணாம், ஹாஸ்பிட்டல் வேணாம்.
இவரு வேணாமா?
பேக் வாங்கிட்டு போவோம்.
அம்மாடி, நல்லா கொஞ்சம் நிழல்லையாவது நிப்பாட்டிட்டா இருப்பா.
பேக்கு.
பேட்டா? அப்புக்கு வந்து கிரிக்கெட் பேட் வேணுமா பாத்துக்கோங்க. இப்ப போய் அப்புக்கு கிரிக்கெட் பேட் கிரிக்கெட் பேக் தூ தூக்க முடியுமா உனக்கு?
ம்.
ஆ சரி வாங்கி தரேன்.
சரி ஓகே இருங்க, நான் போயிட்டு அது என்னென்னு முடிச்சுட்டு வந்துடுறேன்.
ம் விண்டோவை ஃப்ரெண்டில் ஓப்பன் பண்ணி விட்டு போங்க ரெண்டு சைடு.
இந்தாங்க சாவி வச்சுக்கிறீங்களா இல்லைன்னா?
வேணாம், பயமா இருக்கு. இது வந்து ஏதாவது ஆன் பண்ணி வச்சுட்டு போயிடுவோம்.
இங்கிட்டு ஓப்பன் இல்ல. போதும் போதும், இவ்வளோ வேணாம், மேல தூக்குங்க. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
இப்போ பாரு, இப்போ இன்னும் கொஞ்சம் மூட தாண்டி செய்யும்.
சரி போயிட்டு வாங்க.
பெரிய சித்திரவதையா இருக்கு.
எதுக்கு ஊருக்கு கூட்டிட்டு வந்தீங்க? எங்களை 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 வந்து அப்படி நோகாம வச்சுக்கிறணும்ல.
அதான் தப்பு, நான் பண்ண தப்பு. ஆ அதுக்கு
ஆ நீங்க அடகு வச்சுட்டு நீங்க வெட்டி கட்ட எங்களையும் போட்டு எடுக்கிறீங்க. நான் ஊருக்கு வரவே மா
உங்களை வீடு கட்டி, உங்களுக்கு வீடு கட்டி உங்களுக்கு சொகுசா வைக்கணும்ல.
ஆ அதுக்கு
ஆ என்ன அதுக்கு? ஏ
அவ்வளவு வேர்வை பாத்துக்கோங்க.
சரி ஓகே, நான் போயிட்டு எதான அந்த ப்ரொசீஜர்லாம் முடிச்சுட்டு வந்துடுறேன்.
ம் சரியா, உங்க மண்டையாடுறாங்க.
உங்களா
சரி ஓகே, என்ன போன வேலை முடிஞ்சா கொடுங்க, சர்ப்ரைஸ் கொடுங்க வேமா.
இந்த சர்ப்ரைஸ் ஒரு லட்சம் ரூபா.
ஏங்க கொஞ்சம் ஒரு ஒரு அஞ்சு பத்து கூட குறைச்சி வைக்க மாட்டீங்களாங்க?
ஏண்டி சும்மா இரு, கையில காசே இல்லை.
இது இந்த நகை இந்த நகை வச்சு கிட்டத்தட்ட எப்படி நாலு வருஷம் கொரோனாவுக்கு முன்னாடி வச்சது, மயன் பறக்கிறதுக்கு முன்னாடி வச்சது. மயனுக்கே மூணு வயசு ஆயிடுச்சு. இன்ன வரைக்கும் இந்த நகையை கண்ணிலே காட்டல பார்த்துக்கோங்க. நானும் பார்க்கல. என்ன போட்டோ எடுத்துட்டு வந்தீங்களா?
ஆ ஃபோட்டோ எடுத்துட்டு வந்தேன்.
போட்டோ போட்டோல போட்டோல போன டைம் வட்டி கட்டிட்டு எனக்கு போட்டோ எடுத்துட்டு வரல. நானே ரொம்ப ஃபீல் ரொம்ப ஃபீல் பண்ணேன், ஏங்க நகையை கண்ணில் கூட காட்ட மாட்டேங்கிறீங்கன்னு. இந்த டைம் போயிட்டு போட்டோ எடுத்துட்டு வந்துருக்காரு பார்த்துக்கோங்க. இப்போ நாங்கள் எங்கே போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆதார் கார்டு எடுக்கிற இடத்துல கூட்டம் இல்லை அப்படின்னா பிள்ளைங்களுக்கு போய் ஆதார் கார்டு எடுக்கலாம். இல்லை அப்படின்னா நேராக வீட்டுக்கு தான். அப்படித்தானேங்க?
ம்
வந்த வேலை முடிஞ்சிருச்சு. இதுக்காக தான் அவர் மெயினாக வந்தாரு. வந்த வேலை முடிஞ்சிருச்சு. எப்படியும் பார்த்துக்கிறோங்க, பத்து மணிக்கு வந்தோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக பன்னெண்டே கால் ஆச்சு. இவ்வளோ நேரம் பார்த்துக்கிறோங்க. ஃபுல்லாக இங்கே தான் நாங்கள் இருக்கிறோம். பிள்ளைங்களை போயிருச்சு, அவ்வளோதான்.
இங்கேயே பொழுது போயிருச்சு.
இப்படிதான் வந்தேன்னா நம்ம என்ன பெரிய விஐபியா எல்லா இடத்துக்கும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நகை வந்து நான் இந்த நகை வந்து அஞ்சு பவுனு அம்மாவோட தாலி செயின்.
முத முதல்ல அது எங்கள் அம்மாச்சி எனக்காக போட்ட நகை,
ஆமாம், அவங்க அம்மாச்சி கொடுத்த செயின். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நம்ம வீடு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு குழி நோண்டி ஆரம்பிக்கும் போது வச்ச முதல் அமௌண்ட் வந்து இந்த தாலி செயின்.
என்னோட செயின் தான் வச்சோம் பார்த்துக்கோங்க.
தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு அன்னைக்கு வச்சேன். பட் ஆனால் அது ஒரு டைம் வந்து அமௌண்ட் இல்லாதனால வட்டியும் அதிலே சேர்த்து கட்டுற மாதிரி ஆயிடுச்சு.
வட்டி கட்ட காசே இல்லை பார்த்துக்கோங்க. ம்
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இன்னைக்கு வந்து ஒரு அஞ்சு வருஷமா வட்டி மட்டும் தான் கட்டி திருப்பி திருப்பி வச்சுட்டே இருக்கேன். அதில் குறைக்க கூட முடியல. ஓகே பார்க்கலாம்.
காலையில தான் மாமியா கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தாரு, அம்மா நல்ல ஹாஸ்பிட்டல் இருந்தா சொல்லுங்கம்மா, இங்க எங்க இருக்கு? இதே கோயம்புத்தூர்னா எனக்கு எல்லாமே தெரியும். பக்கத்துல பக்கத்துல பேபி டாக்டர் எங்க இருக்காங்க, நார்மலா நம்மளுக்கு பாக்குற இந்த மாதிரி இடம் தெரியும்.
எல்லாமே தெரியும் இல்லை.
பட் இங்க தெரியாது. என்ன நிறைய ஹாஸ்பிட்டல் வந்துருச்சு, நிறைய மாற்றம் ஆயிருச்சு இந்த ஊர்லயுமே பாத்துக்கோங்க.
அப்படின்னு சொன்னாரு. இவங்க நிறைய அங்க பக்கத்துல கிளினிக் இருக்கு போங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஈவினிங் தான் கூட்டிட்டு போகணும். காய்ச்சல் அப்புக்கு இப்ப சரியாயிருச்சு. அந்த கையை லைட்டா கை சவந்திருக்கு, காலு ரெண்டு இடத்துல மட்டும் ஒரு மாதிரி இருக்கு. அதை போய் பார்த்துட்டு ஒரு ஆயில்மெண்ட் வாங்கிட்டு வரணும்.
வெயிலுக்கு மூஞ்செல்லாம் எப்படி ஆகி போச்சு அம்மு, கரு கருன்னு இருக்குடி, நீ பாக்குறதுக்கு தெரியுதா இல்லையா உனக்கு?
நான் என்னுடைய கலர் கருப்பு தான். திடீர்னு கருப்பாவேன், திடீர் திடீர்னு நீங்க வந்து நார்மலாவே இந்த கலர்ல தான் இருப்பீங்க.
நாங்க மட்டும் என்னென்ன ஒயிட் வாஷ் பண்ண மாதிரியா இருக்கோம்
நான் திடீர்னு கருப்பாவேன், திடீர்னு வெள்ளையாவேன்.
கொளுத்து.
அவ்வளோ என்னுடைய வந்து நான் வந்து என்னுடைய பெர்மனன்ட் கலர்னு இது எதுவுமே இல்லை.
அவ பெருமையை மட்டும் அம்மு சொல்லாம இருக்கவே மாட்டா எப்பயுமே.
இல்ல நான் இது நான் எப்பவுமே டக்குன்னு தெரி திடீர்னு பார்த்தா பிரைட்டா தெரிவேன். எனக்கே ஃபீல் ஆகும், என்னடா பிரைட்டா இருக்கமே, இந்த சோப் இல்ல சோப்பு இது
காசு இருக்கு அன்னைக்கு, கையில காசு இருக்கு செலவு பண்றதுக்கு வாங்கி திங்கிறதுக்கு அன்னைக்குன்னு வந்து மூஞ்சி பிரைட்டா தான் தெரியும்.
என்ன இன்னைக்கு சோப்பு எதுவும் அதிகமா போட்டோமா இல்ல மேக்கப் எதுவும் அதிகமா பண்ணமான்னு தோணும். திடீர்னு நல்லா மேக்கப் பண்ணி ஒரு இடத்துக்கு போகணும்னு கிளம்பி அன்னைக்குன்னு பாத்துக்கோங்க, பாக்குறவங்களாம் என்ன கருப்பாயிட்ட, கோயம்புத்தூர்ல தானே இருக்கிற, கொஞ்சம் கூட வெளுப்பா இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க பாத்துக்கோங்க. கூட்டம் குறைஞ்சிருச்சா?
கொஞ்சம் கூட வெளுப்பா இல்லையே,
கூட்டம் குறைஞ்சிருச்சாங்க.
கூட்டம் குறைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். சரி நீ போய் கேட்டு போ. அப்பு பாருங்க தூக்க கலக்கத்துல இருக்கான் ஆளு.
தூங்கிட்டான்.
ஸோ அம்மு பார்த்தீங்க அப்படின்னா பனங்கிழங்கு வாங்க போயிட்டா, வந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டா. பனங்கிழங்கு வாங்கிட்டு அப்படி எங்களுக்கு நாங்கள் கா சொல்லு.
பொங்கல் முடி பொங்கல் முடிஞ்சு இப்போ கூட நிறைய கொத்து கொத்தா கிழங்கு இருக்கு.
ஆமாம், சில ஒரு சில கிழங்கு பண்ணைகள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னுமே பிஞ்சாக தான் இருக்குது கிழங்கு, கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் வந்து காலையிலே வந்து கிளம்பி பேங்க் வந்தோம்.
லேட்டா வச்சிருப்பாங்க போல.
ஸோ இந்த வேலையாக வந்தோம் அப்படிங்கிறனால மதியம் சமைக்கலை, போய் சாப்பாடு கடையில் வாங்கிட்டு தான் போகணும் சாப்பாடு. ஓகேங்க, ஆதார் கார்டு வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எடுக்க முடியல.
வெளி
அவங்க நீங்கள் முடிஞ்சால் நாலு மணிக்கு மேலே டைம் ஃப்ரீயாக ஆகிட்டேன் அப்படின்னா எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வரும்போது வேணால் அப்படி வேணால் பார்த்துட்டு போகலாம். அவங்க வந்து கிழங்கு வாங்கிட்டு இருக்காங்க ஆள்.
கவர்ல போட்டுறாங்க.
இல்லை அது வந்து ஒரு ஒரு கட்டு கிழங்கு வாங்குறதுக்கு உங்கள் அம்மா வந்து எல்லா கிழங்கையுமே தொட்டு பார்த்து அமுக்கி பார்த்து ஸ்மெல் பண்ணி பார்த்து அப்படி தான் வாங்குவா ஆள்.
ம் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன் எனக்கு.
டேஸ்ட் பண்ணி பார்த்தா அங்கே பிடிச்சி கட்டி வச்சிருவாங்க, டேஸ்ட் பண்ண முடியாது, பதம் பார்த்து வாங்குவா ஆள்.
எஸ், அடுத்தது சரி நல்லா இருக்கு இது கொடுங்க அப்படின்னு வாங்கிட்டு போய் சாப்பிட்டா நல்லாவே இருக்காது. அப்படிதானப்பா?
அதனால தான் நம்ம வாங்குறதுல எதுவாக இருந்தாலும் நீ ஏதாவது திங்கன்னு வாங்கினியா நீயே போய் வாங்கிக்க.
ம்
நம்ம வாங்கிட்டு வந்தோம்னா அது ஆயிரம் குறை சொல்கிறது.
ம்
இந்த சாப்பிட்ற ஐட்டம், இந்த அவங்க கேட்குற ஐட்டம்ஸ் இது எல்லாமே வந்து அவங்களே போய் வாங்க சொல்லிட்டோம் அப்படின்னா நமக்கு பிரச்சனை இல்லை. ஸோ நம்ம வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா அது ஆயிரம் குறை சொல்கிறது. அவங்க வாங்கிட்டு வந்தாங்கன்னா அது குறையாவே இருந்தாலும் சொல்கிறது இல்லை.
பாத்தீங்களா எவ்வளவு வாங்கிட்டு வந்திருக்கேன்?
என்ன பற்றிக்கிறேன், எவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்கேன் நான்? எவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்கேன்? எவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்கேன்?
ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு.
ஐம்பது ரூபாய்க்கா? ஐம்பது ரூபாய்க்கு வந்து பனங்கிழங்கு வாங்கிட்டு வந்திருக்க ஆள்.
அங்க இந்த கிழங்கு இருக்குங்க, பச்சை கிழங்கு.
என்ன கிழங்கு? ஆ
பச்சை கிழங்கு வயல்லே இருக்கு, பறிச்சு தரேன்னு சொன்னாங்க.
ஆ
அதை நான் வச்சு உங்க அம்மா தான் சொன்னாங்க.
ஆ
அதனாடி அவிச்ச கிழங்கு வச்சு சாப்பிட்றதுக்கு மட்டும் வாங்கிட்டு வந்தேன்.
சரி ஓகே போலாமா?
போலாம்
போகலாம். ரைட், அப்படியே வந்து சாப்பாடு வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்றதான் வேலை.
எனக்கு நேத்துல இருந்து இந்த ரவுண்டு தொண்டிக்குள்ள போகையில வரையில பார்த்துட்டே இருந்தேன். நேத்து பேங்குக்கு வந்திருந்தேன். என்னுடைய பேங்க் நான் வச்சு என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்திருந்தோம்.
கோய்
அடுத்து இவங்க இவங்க பேங்குக்கு இன்னைக்கு வந்திருக்கிறாரு. நேத்தே பார்த்தேன் வாங்கலாம் வாங்கலான்னு. நேத்துல எனக்கு ஒரே தலைவலி, காய்ச்சல், சளி பிடிச்சிச்சு. இன்னைக்கு தான் கொஞ்சம் நல்லா இருக்கு. ஒரு கிழங்கு வாங்கிக்கலாம்.
எவ்வளவு பெருசு.
இந்த கிழங்கு என்னைய சாப்பிட்டு பார்க்க சொல்லி கொடுத்தாங்க.
ஃப்ரீயாவா?
உம்
அங்கேயும் போய் டெஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம சொன்ன மாதிரி கிழங்கு வாங்கிட்டு வந்தா பாருங்க ஆளு.
நேத்து ஜெராக்ஸ் எடுக்க போயிருந்தேன்.
நான் சொன்னேன்ல டெஸ்ட் பண்ணுவாங்கன்னு.
இரு நேத்து ஜெராக்ஸ் எடுக்க போயிருந்தேன். ஜெராக்ஸ் அப்புறம் இவருக்கு ஆதார் கார்டு ஒன்று வந்து பிரிண்ட் எடுத்தாரு. அப்ப மொத்தம் சேர்த்து இதை லேமினேஷன் பண்ணாரு.
இவங்களுக்கு பான் கார்டு அப்ளை பண்ணியிருந்தோம்.
ம் அப்ப எனக்கு பேங்க் அந்த தனி அமௌண்ட்டு.
ஆ
இவருக்கு ஒரு லேமினேஷன் எடுத்தாரு ஆதார் கார்டு, அதுக்கு ஒரு நூறு ரூபாய் கேட்டாங்க. ஜெராக்ஸ் ரெண்டு ஜெராக்ஸ், ஒரு ஜெராக்ஸ் எடுத்து அதுக்கு மூணு ரூபா பில் போடுறாங்க. இவர் நூத்தி மூணு ரூபா ஜிபே பண்ண சொல்றாரு. நான் நூறு ரூபாய் அனுப்பி விட்டேன். நான் கேட்டேன், ஏன்னா உங்க கடையில தானே எடுக்கிறோம், ஒரு மூணு ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ண மாட்டீங்களா?
அங்கே வந்து பேரம் பேசுகிறாங்க. நூறுரூவா நூறுரூவா தந்துடுறேன், மூணு ரூபா வந்து டிஸ்கவுண்ட் பண்ணிடுங்க அப்படின்னு.
டிஸ்கவுண்ட் பண்ண மாட்டாங்களா? அதெல்லாம் பண்ணுவாங்க. லாபம் லாபம் யாருமே பண்ண மாட்டாங்க சஞ்சனாப்பா. ஒரே கடையில voter I D, bank card, Aadhaar card எல்லாமே அங்கதான் எடுக்கிறோமா. மூணு ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ண மாட்டாங்களா? அதெல்லாம் பொழைக்கணுங்க. வாயில பொழதான் பொழைச்சிக்கிறோமாமா, தெரிஞ்சுக்கோங்க. ஆனா என்ன பண்றது, வாயை வச்சு எங்கேயாவது பொழைச்சிக்கிறேன். ஆனா இவர்கிட்ட தான் என்னால பொழைக்க முடியல.
ஏ என்கிட்ட நான் தாண்டி வாயை கொடுத்துட்டு உன்ட்ட மாட்டிக்கிட்டேன். சரி ஓகே, அவ்வளோதான். நாங்கள் வந்து சாப்பாடு வாங்கிட்டு வீட்டுக்கு போய் சாப்பிட்றோம் கொஞ்சம் நேரம் நிம்மதியாக. ஒரே வெயிலுங்க. சரி ஓகே பாய். என்னென்ன வீடியோவில் பேசியிருக்காங்க அப்படின்னு எனக்கு தெரில. ஸோ பார்க்கலாம் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு.